வணக்கம். பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் இருபத்தாறு இந்திய சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் என்ற ரகசிய தாக்குதலை நடத்தி பயங்கரவாத முகாம்களை நாசம் செய்தது. இதில் வேகமடைந்த பாகிஸ்தான் இந்திய நகரங்களை குறிவைத்து மீண்டும் ஏவுகணைகள் மூலம் தாக்குதல் நடத்தியது. ஆனால் இந்தியா எஸ் நானூறு வான் பாதுகாப்பு அமைப்புகள் மூலம் இந்த தாக்குதலை முறியடித்தது. இந்த சண்டையில் ஆந்திராவின் சத்யசாய் மாவட்டத்தைச் சேர்ந்த வீரர் முரளி நாயக் வீரமரணம் அடைந்தார். அவரின் தியாகத்திற்கு ஆந்திர முதல்வர் சந்திரபாபு நாயுடு இரங்கல் தெரிவித்துள்ளார். இளம் வீரர் முரளி நாயக்கின் வீர மரணத்திற்கு ள ஊடகத்தின் சார்பாக இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.